என்னது என்னமோ சொல்லிட்டு வரான்.
எங்கடா வர?
அங்கே எல்லாத்தையும் எடுத்தாச்சு, பொட்டு குங்குமம் எல்லாத்தையும் எடுத்தாச்சு வண்டியில.
அப்புறம் ம் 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 ம்
ம் ம் இங்க கொண்டா, இங்க கொண்டா, அம்மாட்ட கொடு, அம்மாட்ட கொடு.
ம் ம்
ம் குடுறா, இங்க கொடு, இங்க கொண்டா, அம்மாட்ட கொடு. ம் பார்க்குறான் வேற.
ம் அப்போனு கொப்போனு
இங்க கொண்டா, இங்க கொண்டா. ம்
என் தலையை எப்படி ஆட்டாத.
செல்லடு, செல்லடு அப்படின்னு செல்லடுறி. இங்க செல்லடு பாப்பா.
அப்புறம் ஃபோன் எடு, ஃபோன் எடுத்து கொடு அம்மா கிட்ட. அப்படின்னு
வாழை வாழை எடுக்க வரோம்.
எடு, அப்பா கிட்ட கூட இங்கே கொண்டா இந்த பழத்தை எடுத்துட்டு வா ஒன்று. அப்படின்னு அப்பாட்ட கொண்டு கொடுறா. இந்த ஆப்பிள் எடுத்துட்டு வா.
ம்
டேய்.
ஆப்பிள் இங்க கொண்டா, கொண்டா. அப்பா அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு ஒரு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக
ம்
அடுத்த செல்லு செல்லு
விளையாட்டு. அடுத்து செல்லு.
ம் ம் அடுத்து என்னடா வேணும்? ம் அப்போ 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 ம் ம் இங்கே போகிற.
அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். அடுத்து அடுத்து உள்ள உள்ளார ஒரு ரவுண்டு போயிட்டு வரட்டும் ரூமுக்குள்ளார.
ஏ அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாது. இங்கே வர, இங்கே வர, இங்கே வர, இங்கே பார்த்து சிரி, இங்கே பாரு, சிரிச்சோ, இங்கே வர. ஆகாட்டு ஆகாட்டு, பல்லு முளைச்சிருக்கா அவனுக்கு. இங்கே காட்டுறா, அப்படின்னு காட்டுறா.
ஆ
இங்கே பாரு, இங்கே வாடா.
போறான் பாரு. வெள்ளை ட்ரெஸ் எல்லாம் நல்லா அழுக்காகட்டும் பார்த்துக்க.
ம் ஆ
ம் அப்பா அப்பா
ஓய் ம் ம்
இங்க வா.
போட்டுட்டோம்னா அந்த அப்படியே அப்புறம் காத்தடிக்கும்.
ஏ இங்கே வா, இங்கே வா. பூச்சி பூச்சிடா பூச்சிடா.
இது என்ன பண்றாரு பாப்போம்.
ம்
அது கொஞ்சம் பிடிச்சபடி எந்திரிச்சிடுறது.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ தான் வீடியோ எடுத்து முடித்தோம். எங்கள் வீட்டுக்கு ஒரே நாளில் வந்துட்டு எல்லாம் வரிசையாக விருந்தாடி. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வந்தது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி, எங்கள் மாமா பையன் எல்லோரும் வந்திருக்காங்க. தங்கச்சி பையனோட தான் விளையாண்டுட்டு இருக்கோம்.
தங்கச்சியை பாருங்க.
தங்கச்சியை பாருங்க.
இவங்க தான் பாளையூர் பொண்ணு, பாளையூர் தங்கச்சி.
ஆமாம், எங்கள் அம்மா வந்துட்டு பயிறு உளுந்து புடச்சிட்டு இருக்க அம்மா வந்துட்டு இப்போ தான் சாப்பிட்டுட்டு எல்லாரும் உளுந்து புடச்சிட்டு இருக்க அம்மா. நாங்கள் அப்படியே விளையாண்டுட்டு இருக்கோம். டீ அடுப்பில் வச்சுருக்கேன், டீ குடிப்போம் அடுத்து.
அப்போனு அப்போனு எங்கடா போகிற?
ம்
ம் ம் ம்
ம் ம் அது வந்து வச்சுக்க பாப்பா இந்த செல்ஃபில் உள்ள இந்த பொம்மை, இந்த கண்ணு இருக்கு பாரு, இதை பார்த்துட்டு ஊ ஊ ஊன்ட்டு அதெல்லாம் எடுக்க சொல்லும்.
அதெல்லாம் பார்த்தோன்னா ஊ ஊ
ம் இங்கே வாடி, இங்கே வாடி.
ம் என்னடா அது?
என்னது
என்னது ரூட் பஸ் மாதிரி போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு.
ஆ
ஆ எங்கே போகிற? டாய் இங்கே வா, இங்கே வா.
வண்டியை பார்க்குறது. ஏய் அப்பாடா, என்னது?
ம் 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 அப்பா. ம் ம்
அவனே என்னமோ தலையாட்டிக்கிறானே, என்னாச்சும் ஒரு சந்தோஷமா இருக்கிறது அப்படி.
ம்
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 படி இருக்கிறத கூட பார்க்க பொத்தேன்னு கீழே விழுகுது.
ஏய் எங்கடா போகிறேன்?
படுக்குது.
ம் ம் ம்
என்னடா என்னடா
மண்ணு மண்ணு.
பித்து பித்து போ போ போ.
எங்கடா போகிறாங்க? போடா, இங்கே வா.
போய் ஊசி போட்டு.
ஏய் அப்பனு பூச்சிடா.
ஒரு வாரத்தை தான்
ஐயோ பூனை பூனை வருது பாரு.
என்ன
கேட்க மாட்டான்.
இங்க பாரு, பூனை வருதுடா.
அப்போ எங்க போற?
இவன் அங்க ஒரு பூச்சி பாரு.
போ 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 அப்பாட போ.
போய் ஒரு ஊசியை போட்டுட்டு வா போ. சரி.
மியாவ்.
ரொம்ப பலமா நிற்கிறான்.
என்னடா இது, காலைல ஐம்பது இருந்துச்சு.
இங்கே ஒண்ணாங்க, இங்கே ஒண்ணாங்க, வேண்டாங்க.
யாரு அண்ணனா? அதுவா இதா?
ம் ஆ அத்தா அத்தல பக்கம் பாருங்க, என்ன இருக்குன்ட்டு பாருங்க.
அப்படியா?
ம் எடுத்து போடு.
மாமா
ஏதாச்சும் உன் மேலே பாரு, இங்கே பாரு.
என்ன பண்றான்? எல்லா பொண்ணு இங்க ஓடியா, இங்க ஓடியா.
காசை எடு, கேசா எடு, காசை எடுறா அப்பணும்.
என்ன காசு இருக்கிறானா?
பர்ஸில் உள்ளதை எல்லாத்தையும் எடுத்து கீழே வரும்.
இங்க வந்து அம்மா கிட்ட நிறைய காசு இருக்கு போல, பர்ஸ் தூக்கிட்டு வாங்க.
ம் ம்
ம் வா வா வா.
எதுக்கு கீழே வர்றது எல்லாத்தையும்?
ஏய் போயிடா, போயல, அவ்வளோதான்.
வாயில் வைக்கக்கூடாது.
கிரு கிரு கிருன்னு சுத்தம். ம் ம் அடுத்தது வெத்தலை. ஆ அடுத்தது என்ன? ம் எப்பா என்னடா இது? ஆ சுவிட்சு போட்டாச்சு, அவ்வளோதான். ம் அடுத்தது என்னடா இருக்கு?
அதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஆசை. ஆனா எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்க்கறது, போடுறது.
ம் ம்
வெத்தலை எல்லாத்தையும் எடுத்து கிழிச்சு எறிஞ்சிடணும்.
கரெக்டா ஒன்றரை மணி இருக்கும் நாம வந்து கிளம்புனது.
ஆ
மணி நாலு ஆகுது.
ஆ
கொஞ்ச நேரம் விளையாடுறானா, அப்புறம் கொஞ்ச நேரம் பிஸ்கட் சாப்பிட்றது, அப்புறம் டீ குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது அவனே எடுத்து.
ஏ தட்டி விட்டுற போறான் அக்கா.
அது இந்த பிள்ளை இந்த அம்மாட்ட கொடுக்குது. ஆகாசம் தட்டி.
உரமச்சி.
ம் ஆமாம், உங்களுக்குங்க.
டீ கொஞ்சமாக கொடுமா.
காலையில் வந்துட்டு நாங்கள் சும்மா தான் எப்போவும் செய்கிற மாதிரி செஞ்ச மீன் குழம்பு. எல்லோரும் அம்மா தங்கச்சி அம்மாலாம் வந்தனால மதியம் மீன் குழம்பு போட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம். மணி நாலு மணி ஆயிடுச்சு. அதான் டீ போட்டோம். இப்போ தான் டீ போட்டு இப்போ எல்லோரும் குடிச்சிட்டு இருக்கோம். ம்
ஆ ம் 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 அப்பா என்னடா என்ன தலை தலை ஆடுறா?
எப்பா
இழு காலவாடி.
ம் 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 என்ன
பாய் சொல்லு, பாய் சொல்லு, அப்பனு பாய் சொல்லு. ஏன்னா இப்போ வந்து இந்த இலையுதிர் காலமாக அவ்வளோ குப்பை அவ்வளோ வந்துடும். என்னமோ ரெண்டு நாள் கூட்டாத மாதிரி குப்பை கிடக்கு. இது நான் காலையில் கூட்டிட்டு வீடியோ எடுப்பேன்னு சொல்லிட்டு ரெண்டாவது டைம் கூட்டி அள்ளி வச்சேன். காலையிலேருந்து இது மூணாவது டைம் கூட்டுறோம். மூணாவது டைம் கூட்டியுமே குப்பை. வண்டியை தள்ளி போட்டால் ஆமாம்.
இந்த பக்கம் கூட்டி இந்த இந்த பக்கம் ஒதுக்குறியா, அங்கே கூட்டிட்டு போற?
இங்கே அங்கே வண்டி இருக்கிற இடத்துல.
இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறியா?
ம் ம் ம்
ஆ என்ன போட்டு ஒரு நாளைக்கு கொளுத்தி விடணும். நைட்டு கொளுத்தி விட்ருவோமா?
ம் இது வந்து இலை மட்டும், பே பிளா பாலித்தீன் பேப்பர்லாம் கிடையாது. வெறும் இலை குப்பை மட்டும் அங்கே கொட்டுவோம். அதுதான் ஈரமாக இருக்கு.
ஈவினிங் போகலாமா? ம், முடிஞ்சிருச்சு. பாடா, ஒரு பிரச்சனை முடிஞ்சிருச்சுடா. சொல்லு.
அப்புறம் வந்துட்டு மேலே வந்து நாங்கள் கோதுமையெல்லாம் காய வச்சுருக்கோம். அதை போயிட்டு அள்ளிட்டு அப்புறம் இலை ரொம்ப கொட்டி ரொம்ப தூசாக இருக்குது மேலே மாடியே. அது எல்லாத்தையும் போய் கூட்டி அந்த குப்பையெல்லாம் அள்ளி மேலே சுத்தம் பண்ண போதும். அதுதான் என்னோடய வேலை சுத்தமாக. ஏன்னா நாங்கள் வந்ததுலேருந்து பெருசாக கூட்டல, லேசாக கூட்டுவோம், ரொம்ப பெருசாக நல்லா க்ளீனாக பண்ணவே இல்லை. ஆனால் இப்போ வந்து இந்த இனிமேல் வெயில் காலமாக கொஞ்சம் அப்போ போய் நிற்போம் போவோம். அதனால் நம்ம மசாலா ஐட்டமும் நிறைய இப்போ காய வைக்க வேண்டிய வேலை இருக்கிறதுனால நல்லா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வர போகிறோம். அதுதான் இப்போ நீங்கள் ஈவினிங் அதோட தான் முடியுது. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில, வாங்க போவோம். கோதுமை மாவு வந்துட்டு இந்த வாரத்துக்கானது இருபது கிலோ வந்து நேற்று தான் நல்லா கழுவி ரெண்டு மூணு டைம் சுத்தமாக கழுவிட்டு நேற்று காய வச்சோம். இது ரெண்டாவது நாள் காஞ்சிருக்கு. நாளைக்கு ஒரு நாள் காயணும். ரொம்ப வெயில் அடிக்கிறப்போ ஒரு மூணு நாள் காய வச்சா போதும். வெயில் இல்லாத நேரத்துலனா ஒரு நாலஞ்சு நாள் நம்ம காய வைக்கணும். இப்போ நல்லாவே காஞ்சிட்டு, ஆனாலும் நாளைக்கு ஒரு நாள் காய வச்சு நாளைக்கு அரைச்சிருவோம். எல்லா பொருளையுமே நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு அரைக்கிறப்ப மிஷினில் அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கிறப்ப சீக்கிரம் மிஷின் ஓடிரும். மாவும் எந்த பொருளாக இருந்தாலுமே கெட்டு போகவும் ஆகாது சீக்கிரம். அதனால தான் நல்லா காய வச்சு நம்ம எல்லாத்தையுமே அரைக்கணும். இது வந்துட்டு இந்த பக்கத்தில் வந்துட்டு நாங்கள் இருக்கிற ஹவுஸ் ஓனர் தான் பக்கத்துலேயும் வீடு கட்டுறாங்க. வே அந்த வேலை பார்க்குறதுனால அந்த மரம் எல்லாமே நிறைய கிடந்துச்சு. அது எல்லாம் நல்லா மடித்து போயிட்டு இப்போ நம்ம ஏதாவது அடுப்பெரிக்க பயன்படுத்திக்கலாம். அதான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏங்க குப்பையாக போயிடுங்க, ஒடிச்சு அப்படியே அள்ளிட்டு போயிடலாம்ல. ம்,
பேச முடியும்.
ஏன் அப்பா வேலை செய்ய அவ்வளோ பயம். அப்படியே இங்கேருந்து எல்லாத்தையும் கீழே தூக்கி போடுறாங்க. நான் போய் திரும்ப இப்போ கீழேயும் எல்லாம் சுத்தம் பண்ணணும்.
இதெல்லாம் அலசி போடணும்.
ம் அலசு அலசி போடும். இந்த மரத்தை நல்லா உடச்சிருங்கங்க. இதை அது கையை வைக்கிறதுக்குள்ளே உடஞ்சிருதே. இந்த ஒரு மரத்தை வேணால் வச்சுக்கோங்க, அழுத்தமாக இருந்ததுன்னா இது காய போட தேவைப்படும்.
இது ம் எல்லாமே நம்ம ஒரு சைடில் ஒரு சுட்டு வைங்க.
இதை கையில் வச்சுக்கிறத போடுங்க, அதை தூக்கி போட்டுருங்க. இல்லை இல்லை போ, வேணாம் வேணாம், நீங்கள் கீழே கொண்டு போங்க. இதை நீட் கூட்டி நீட் பண்ண போகிறோம்.
இல்லை அப்போ எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
எடுத்துகிட்டு போங்க, எடுத்துகிட்டு போங்க, அப்படியே கீழே போடுங்க. ம் ஏறுங்க. குப்பை அவ்வளோ குப்பையாயிடுச்சு. இந்த இலையெல்லாம் கொட்டி அப்புறம் நம்ம மசாலாலாம் அந்த பிரிக்கிறது போகிறது அந்த கவரு ஏறுங்க இப்படி தான் கிடக்கு. இப்போ எல்லாத்தையும் கூட்டி இந்த பூ செடியெல்லாம் இருக்கா, அவ்வளோ குப்பையாக இருக்குது, எல்லாத்தையும் கூட்டுவோம். இப்போ இப்போ நாங்கள் இருக்கிற வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே இந்த பூச்செடி இருக்குது. ஆனால் கீழேருந்து வளர்த்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வளர்த்துருப்பாங்க. ரெண்டுமே பார்க்க அழகாக இருக்கும். சாமிக்கும் இந்த பூவெல்லாம் நான் வைப்பேன் எடுத்து. ஆனால் இதை ஒரு பந்தல் மாதிரி போட்டோம்னா நல்லா அந்த நிழலுக்கு நல்லாயிருக்கும். அது ரெடி பண்ண ஆ கட்டணும்.
பந்தல் கட்டுவோம். ஒரு மூணு நாள் போட்டும். இந்த இடத்துக்கிட்ட பந்தல் மாதிரி செஞ்சு இங்கே இது இதுக்குள்ளே செஞ்சிடணும்.
ம் ஆமாம், அது மாதிரி கட்டினா நல்லாயிருக்கும்.
இன்னொன்று மேலே படம் திறக்கும், நல்லா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
படத்தோட பார்க்க நல்லாயிருக்கும். சரி, இதெல்லாம் எடுங்க, நான் சுத்தம் பண்ணுறேன். அந்த பூவெல்லாம் கொத்துதுல
ம்
சரிங்க, ரொம்ப வந்துட்டு அங்கே ஏன் கொண்டுக்கிட்டுங்கன்னே குமிச்சு வச்சிருவோம், அப்படி அள்ளிக்கலாம்.
ம்
இது வந்து இந்த பாலித்தீன் பேப்பர்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் குப்பை வண்டி வரும் அப் போட்டுருவோம். இந்த இலை இதுகளை மட்டும்தான் இப்போ வந்து வெளியில் கொட்டுவோம். இந்த சருகை எல்லாத்தையும் பாலித்தீன் கவரையெல்லாம் பொறுக்கி எப்போவும் குப்பை வண்டி வர்றப்ப அதில் போட்டுடலாம். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டிங்களா? அந்த ஒரு கவர் இருக்குங்க. இல்லை இல்லை, அது வந்து நல்ல கவர். நான் தான் காலையில் எடுத்துகிட்டு வந்தேன். அதை நான் எடுத்துகிட்டு போயிடுறேன். நான் எடுத்து போயிடுறேன். ஆமாம், அது என்ன அந்த கவரு? மண்.
ரொம்ப இருந்தாலும் எடுக்க வேண்டியதான் என்ன
ம்
முடிஞ்சிருச்சா அமுலு? அமுலு
அதானே நீங்கள் சும்மா உட்காந்துருந்தீங்க உங்களுக்கு என்ன?
நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா என்ன வரைக்கும்.
அப்பா,
அவரை கொட்டியாச்சு ஃபுல்லாக.
அப்புறம் நீங்கள் தான் குப்பை அள்ளணும்.
குப்பை நான் தான் லிட்டு போவேன். அப்புறம் யார் ஆல்ரெடி கொட்டுறேன்?
அப்பா
முடிஞ்சிருச்சா?
பாரு, குனிஞ்சு போடுறேன்.
தலையெல்லாம் கிறுகிறுங்குது. டீ போடணுமா? போய் டீ போடவா?
டீலாம் வேண்டாப்பா.
ம்.
இருந்தாலும் கொஞ்சம் ஹெவியாக குனிஞ்சு கூடுறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.
அவ்வளோதான், ஃபுல்லாக கொட்டியாச்சு. குப்பையை அள்ளி கொண்டு போய் கொட்ட வேண்டியது உங்களோட வேலை. அங்கே உள்ளதெல்லாம் அள்ளி வச்சுருக்கேன் அந்த கட்டப்பில். ஒரு மழை காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மசாலா வந்துட்டு ஒரு வாரம் ஆகும் காய வச்சு அரைக்க. இப்போ எல்லாம் ஒரு மணி நேரம் இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மணி நேரம் காய வச்சாலே போதும். காய வைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு மழை பெஞ்சாவளோ இப்போ தண்ணி ஊற்றி கழுவி விட்டோம்னா நல்லாயிடும். ஏன்னா இது தண்ணி கொஞ்சம் நின்று நின்று இந்த பாசி தான் கருப்பாக தெரியுது. கழுவி விட்டா இன்னும் நல்லா வெள்ளை தரையாக இருக்கும். ஆனால் இதுவே ஓகே, காய வைக்க நமக்கு வசதியாக இருக்குது. வந்துட்டு இப்போ தாளிப்பு வடகம் தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா, அதுதான் ரெடி பண்ண போகிறோம். ஊரில் போயிட்டு எல்லாம் கட் பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டோம்னா நான் காய வைக்கிறதெல்லாம் இங்கே தான் காய வைப்பேன். ஏன்னா அங்கே வந்துட்டு அக்காக்கெல்லாம் ஒவ்வொரு வேலை இருக்கும். ஏன்னா வடகம் வந்து டெய்லி காய வைக்கணும். ஒரு பத்து நாள் காய வச்சாதான் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் டெய்லி இப்படி பிடிச்சி பிடிச்சி வைக்கணும். அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கும். மாமியும் மூணாவது மாடி வரைக்கும் மேலே ஏற முடியாது. அதனால எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி இங்கே கொண்டு வந்துட்டோன்னா நான் இங்கேயே வந்து உருண்டை பிடிச்சி அதை காய வச்சு பக்குவமாக எடுத்துருவேன். அதுக்கு தான் இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணியிருக்கோம். இப்போ வெங்காயம் வந்து எல்லாம் வாங்கி ரெடி பண்ணணும். அப்புறம் எங்கள் அம்மா வந்திருக்காங்க. எங்கள் அம்மா வந்துட்டு கீழே புளி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு. அம்மா வந்துட்டு இப்போ கொஞ்சம் புளி கிடச்சிச்சு, சரி அதான் சுத்தம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வர சொல்லி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வாங்க அப்படியே இவங்க எல்லாம் தள்ளி கூட்டிகிட்டு வரணும், நம்ம கீழே போவோம். கொட்டு விட்டுருக்கா?
கொட்டி விடு, கொட்டி விடு. மேலேயே கொட்டி விட்டியா?
இருந்துச்சா? இல்லை இல்லை பிடிச்சிக்கும்.
பிடிச்சி.
எல்லாம் காஞ்ச சருகை தானே, இன்னும் ரெண்டு டப்பு இருக்குங்க.
ம் போயிட்டு போயிட்டு.
மேலே மாடியில் வந்து கூட்டி குப்பை எல்லாமே அள்ளி கொட்டி கொளுத்தி விட்டுட்டு அப்புறம் கொளுத்தி விட்டு நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி அணைச்சிட்டு வந்துட்டோம். ஏன்னா ரோட்டில் இருக்கிறனால காற்றடிச்சதுன்னா பயமாக இருக்கும்ல, அதனால தண்ணியெல்லாம் ஊற்றி நெருப்பெல்லாம் நான் அணைச்சிட்டு வந்தாச்சு. அம்மா வந்துட்டு புளி சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கு. நான் இன்னைக்கு போட வேண்டிய ஆர்டருக்கான அட்ரஸ் எல்லாம் வந்துட்டு இப்போ தான் எழுத போகிறேன். இன்னைக்கு ஆர்டர் வந்துட்டு ஒரு பதினேழு ஆர்டர் இருக்குது. நம்ம எப்போவுமே வந்துட்டு ஆர்டர் இருந்ததுன்னா அன் அன்னன்னைக்கு அந்தந்த ஆர்டர் அனுப்பிடுவோம். ஏதாவது ரொம்ப ரேராக இல்லாத பொருள் காய வைக்க முடியாமல் அது மாதிரி இருக்கிறப்ப தான் ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். இப்போ எல்லாம் அப்படி இல்லை, வெயில் அதிகமாக இருக்கிறதுனால மசாலா ஃபுல்லாக இருக்குது. அதனால அன்னன்னைக்கு உள்ள பார்சலாக அன்னன்னைக்கே போட்டு விட்ருவோம். இப்போ அதுதான் எழுத போகிறேன். இப்போ நான் ஈவினிங் மேலே எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அட்ரஸ் எல்லாமே எழுதி அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க வந்துட்டு இப்போ பேக் பண்ண போகிறாங்க. நான் வந்து இப்போ தான் பாத்திரம் மதியம் சாப்பிட்ட பாத்திரம் எல்லாம் இப்போ விளக்கிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சி வைக்கிறேன். இப்போ இந்த குழாயிலேருந்து வர்றது மேலே டேங்குக்கு போயிட்டு வர்ற தண்ணி பாத்திரம் கழுவ குளிக்க எல்லாமே. இது வந்து நம்ம டைரெக்டாக மோட்டர்லேருந்து வர்றது குடிக்கிறதுக்கு வச்சுப்போம். அம்மா புளி சுத்தம் பண்ணிட்டு இருக்கா. கொஞ்சம் வந்துட்டு சுக்குமல்லி காப்பி கேட்டுச்சு, அம்மா போட்டுட்டு இருக்கேன். இப்போ தான் இன்னும் அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணலை, இப்போ தான் அடுப்பெல்லாம் இனிமேல் தான் துடைக்கணும்.
இப்போ நைட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி நான் சாப்பாடு தான் வச்சுட்டேன். அம்மா வந்து இருந்தது, சரி வேலை இருந்ததுனால சாப்பாடே வச்சுட்டோம். சாப்பாடு வச்சுட்டு வெங்காய ரசம் வச்சு, அப்புறம் கருவாடு இருந்தது, கருவாடு வறுவல் பண்ணியிருக்கேன். இது மதியம் வச்ச குழம்பு. இப்போ சாப்பிட போகிறோம். இதான் எங்களோட நைட்டு சாப்பாடு. நான் வந்து சமைச்சதெல்லாம் வீடியோ எடுக்கலை, ஏன்னா வீடியோ எடுக்கிறப்ப கொஞ்சம் லேட் ஆகும் தான். அதனால் வேலை இருந்ததுன்னு நான் எல்லாமே சமைச்சிட்டேன். சமைச்சிட்டு காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டோம் எல்லாம். உப்பு இருக்காமா? வெங்காய ரசத்துக்கும் கருவாடுக்கும் சூப்பராக இருக்கும். ம் நைட் சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் சாப்பிட்ட பாத்திரம் எல்லாமே கழுவிட்டு, சரி இப்போ வெயில் காலமும் ஸ்டார்ட் ஆகிடுச்சா, சரி கம்மங்கூழ் காய்ச்சி வச்சோம்னா காலையிலைக்கு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிண்டிகிட்டு இருக்கேன். கிண்டி வச்சுட்டு போய் தூங்க வேண்டியது தான். நம்மள்ட்ட வந்து கம்பு மாவும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே நம்ம வந்து கஞ்சி வச்சுக்க வேண்டியதுதான். தண்ணியாக நல்லா கரைசி நம்ம அப்படியே அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு நம்ம விடாமல் கிளறிட்டே இருக்கணும். நமக்கே தெரியும் கஞ்சி அந்த களி பதம் வர்றது கரெக்டாக தெரியும். அந்த பதம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் தயிர் போட்டு நல்லா கரைசி நம்ம வந்து குடிச்சிக்கலாம். நான் குக்கரில் வச்சுருக்கேன், விசில் போட்டேன்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு கிண்டுறதுக்கு அடிக்கனமான பாத்திரம் இருக்கிறப்ப அடி பிடிக்காது. அதுக்காக எனக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், அடியும் பிடிக்காதுங்கிறதுக்காக நான் குக்கரை வச்சுப்பேன். இன்றைக்கி மதியத்துலேருந்து நான் இங்கே என்னென்ன பண்ணோங்கிறத நாங்கள் அப்படியே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போ மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இனிமேல் தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோ எல்லாம் Amala village food வந்துட்டுருக்கோம்.